nagapattinam துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகம் வரை பயணிகள் கப்பல் சேவை கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி பிரதமர் மோடி தொடங்கி வைத்த கப்பல் சேவை வடகிழக்கு பருவமழை காரணமாக நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் கப்பல் போக்குவரத்து கடந்த 13ஆம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. கப்பல் போக்குவரத்திற்கு சட்டப்பூர்வமான அனுமதி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டதால் நாளை தொடங்கப்படும் என கப்பல் நிறுவனம் சார்பில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மத்திய மாநில அரசுகள் அனுமதி வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் மீண்டும் இரண்டாவது முறையாக கப்பல் போக்குவரத்து தொடக்க தேதி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நாகையிலிருந்து சிவகங்கை என்ற புதிய கப்பல் இலங்கை காங்கேசன் துறைக்கு தனது முதல் பயணத்தை தொடங்க இருந்தது. இந்நிலையில் கப்பல் இயங்குவதற்கான அனுமதி பெறுவதில் தாமதம் காரணமாக பயணிகள் கப்பல் சேவை வரும் 19ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் மே 13 முதல் பயணம் செய்வதற்கு பதிவு செய்த பயணிகளின் பயணம் 19ஆம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இண்டிஸ்ட்ரி சிவகங்கை கப்பல் போக்குவரத்து நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பயண கட்டணத்தை திரும்ப பெற விரும்பினால் customercare@salinsree.com என்ற மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொள்ளலாம் எனவும் தெரிவித்துள்ளது.